வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
ஆவின் நிறுவனம் மீது அவதூறு கூறும் நபர்களுக்கு பதில் கூற தயாராக இருப்பதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டியில் தெரிவித்துள்ளார். தேசிய பால் தின விழாவை முன்னிட்டு கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள பகவதிபாளையம் கிராமத்தில் உள்ள பால் குளிர்விப்பு நிலையத்தில் கொள்முதல் மையத்தை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆய்வு செய்தார். பின்னர் கொள்முதல் மைய சங்க உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் சிறந்த உறுப்பினர்கள் மற்றும் சிறந்த சங்க செயலாளர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ் அளித்த பேட்டியின் போது,
ஒரு செய்தியை வந்து யார், இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனம், ஒரு அற்புதமான நிறுவனம், விவசாய பெருங்குடி மக்களுடைய நிறுவனம், இந்த நிறுவனத்தை பற்றி அவதூறு பேசக்கூடியவர்கள் தாங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் தைரியம் இருந்தால் எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு பேச சொல்லுங்கள். எந்த குற்றச்சாட்டை தான் எங்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். நாம் அதை எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்க, நீங்கள் என்ன ஆவின் மீது அவதூறு பரப்ப நினைக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எந்த குற்றம் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். அப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் அதுக்கு தார்மீக பொறுப்பெடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஆனால் இது சும்மா அவங்க இருந்துட்டு இங்கே பால் இல்லை, இந்த பால் வந்து கலப்பட பால் அப்படி, இதெல்லாம் வந்து தவறான பேச்சு தம்பி, தவறான பேச்சு. முழுமையாக நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நாங்கள் ஃபார்ம் டு ஃப்ரிட்ஜ், அதாவது தோட்டத்திலேருந்து ஒரு கன்சியூமருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டி வரை இதில் எந்த இடத்துலையும் ஒரு தவறு நடக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் அத்தனை பணிகளும் மேற்கொண்டிருக்கோம். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் போய் பாருங்கள், தர கட்டுப்பாடு எப்படி கொண்டு வந்திருக்கோம், பகுப்பாய்வு கருவிகள் எத்தனை கோடி செலவில் அத்தனை இடங்களையும் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு சில இடங்கள் தான் வைக்கணும், இது எல்லாம் வச்சுட்டு 10,000க்கு மேற்பட்ட சொசைட்டிகளில் நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் வந்து கேட்கணும். நம்ம வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மாற்றம் இன்றைக்கு பால்வளத்துறையில் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் வந்து சில வடநாட்டு கைக்கூலிகள்னே சொல்லலாம், அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை என்ன ஒரு அடிவருடிகளாக இருந்து கொண்டு வாயில் வரதெல்லாம் பேசுகிறாங்க. அவங்க தாராளம் பேசிட்டு உண்மையை பேசிட்டு எங்கள்கிட்ட கேட்கட்டு, அமைச்சர் இப்போ தம்பி கேட்டது மாதிரி இப்படி பால் இவ்வளோ கொள்முதல் பண்ணுறீங்க, எப்படி பால் சப்ளை பண்ணுறீங்க கேட்க சொல்லுங்கள், கேட்டுட்டு பேச சொல்லுங்கள்.
சின்னாம்பாளையம் மற்றும் சோழபாளையம் பகுதிகளில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட மின்னகர், எம்ஜிஆர் நகர் மற்றும் சோழபாளையம் ஊராட்சிக்கு எஸ். சந்திராபுரம், சக்தி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள தார் சாலைகள் பழுதடைந்ததாக அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 50 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய தார் சாலையை அமைப்பதற்காக இன்று பூமி பூஜை செய்து அதனை உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பணிகளை தொடக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணைத் தலைவர் PR Anandakumar மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆனைமலை அடுத்த ஒடைக்குளம் அருகே ஆழிகண்டம் பகுதியில் மீண்டும் நாயை பிடித்து சென்ற சிறுத்தை, பொதுமக்கள் அச்சம், சிசிடிவி காட்சி வெளியீடு. ஆனைமலை அடுத்த மேட்டுப்பத்தி, பாறைப்பதி போன்ற பகுதிகளில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக சிறுத்தை நடமாட்டம் அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக அங்குள்ள ஆடு மற்றும் கன்றுக்குட்டிகளை தொடர்ந்து அடித்து சாப்பிட்டு வந்தது. இதனை அடுத்து விவசாயிகள் வனத்துறையினருக்கு சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று 3 இடங்களில் கூண்டு வைத்து இரவு பகலாக சுழற்சி முறையில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பாறைப்பதி அருகே பழனிசாமி தோட்டத்தில் கூண்டில் வைக்கப்பட்டிருந்த இறைச்சியை சாப்பிட சென்ற சிறுத்தை கூண்டுக்குள் மாட்டிக்கொண்டது. இதனை அடுத்து அங்கு விரைந்து வந்த வனத்துறையினர் கூண்டில் அகப்பட்ட சிறுத்தைக்கு வன கால்நடை மருத்துவர் மூலம் மயக்க ஊசி செலுத்தப்பட்டு டாப்ஸ்லிப் அருகே உள்ள யானை குத்தி சோலை பகுதிக்கு கொண்டு சென்று அங்குள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பத்திரமாக நள்ளிரவு விடப்பட்டனர். பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் அகப்பட்டு அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டுள்ளதால் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்த நிலையில் மீண்டும் ஆனைமலை அடுத்த ஒடைக்குளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஆழிகண்டம் தனியார் தோட்டத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நாயை சிறுத்தை இழுத்துச் சென்றுள்ளது. பிடிபட்ட அதே நாளில் நள்ளிரவில் பிடித்து சென்றதாகவும் இதனால் தோட்டத்து பகுதியில் இருப்பதற்கு பயமாக இருப்பதாக அப்பகுதியை சேர்ந்த விவசாயி தாயாத்தால் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான சிறுத்தையை நடமாட்டம் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. தன்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் தவறான செய்திகள் வெளியிடுபவர்களுக்கு பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராமன் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டப்பேரவை துணை சபாநாயகரும் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளருமான திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களை பற்றி சமூக வலைத்தளங்களில் பொய்யான தகவல்கள் பரப்பி வருபவர்களுக்கு பத்திரிகையாளர்கள் மூலம் விளக்கம் அளித்துள்ளார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இயக்கத்தை தொடங்குவதற்கு முன்பிருந்து அவருடைய கைபிடித்து கால் தொட்டு வணங்கி வளர்ந்த பிள்ளை நான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மாவோடு தொடர்ந்து பயணித்தவன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு இன்றைக்கு வரையிலே என்னுடைய உயிர் மூச்சுள்ள வரையிலே அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாலே அணிவகுத்து நிற்கின்ற தொண்டர்களிலே நானும் ஒரு தொண்டனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். வேண்டுமென்றே ஜூனியர் விகடன் பத்திரிகையின் மீது நான் ஒரு மான நஷ்டீடு வழக்கு போட்டு அதன் 3 ஆண்டுகளாக வாய்தா வாங்கி கொண்டிருக்கிறார்கள். என் மீது பாலியல் வழக்கில் என் மீதும் என்னுடைய மகன் மீதும் பொய்யான செய்தியை போட்டதற்காக 1 கோடி ரூபாய் மான நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று நான் போட்ட அந்த வழக்கிற்காக, அந்த வழக்கு இப்போது நடக்க தொடங்கியிருக்கிறது. அதனால் இந்த செய்தியை அதை முதற்கட்டமாக போட்டார்கள். அதைத் தொடர்ந்து வேறொரு செய்தி ஸ்தாபனமும் இதை போட்டிருக்கிறது. இவர்களை எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்பேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என் உயிரோடு கலந்தது, என் உணர்வோடு கலந்தது. எடப்பாடியார் என்கிற தலைவர் என்னுடைய உயிர் மூச்சுள்ளவரை அவரை பின்பற்றி செயலாற்றுவேன். இப்படிப்பட்ட வதந்திகளை எல்லாம் யாரும் நம்ப வேண்டிய அவசியமில்லை. வேண்டுமென்றால் திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அண்ணா திமுகவில் இணைவதற்கு மனு போட்டால் அதை எங்களுடைய தலைவர் பரிசீலிப்பார், தேவையானால் ஏற்றுக்கொள்வார்.
வால்பாறையில் மூடு பனியை காண வந்த சுற்றுலா பயணிகளின் கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் 7வது சொர்க்கம் என்று அழைக்கக்கூடிய வால்பாறை பகுதியில் கவர்கல் மற்றும் வாட்டர்பால்ஸ் எஸ்டேட் பகுதிகளில் காலை முதலே வெள்ளை மேகங்கள் நகர்ந்து செல்வது போல மூடுபனி காணப்படுகிறது. இதனை காண்பதற்காக வெளி மாநிலங்களில் இருந்தும் சென்னை, கோவை, மதுரை, பெங்களூரு, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் வால்பாறை பகுதியில் தற்போது அரபிக்கடலில் உள்ள புயல் காரணமாக இன்று மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் வெயிலில் தாக்கமே இல்லாத நிலையில் குளிர்ச்சி நிலவியதை சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். இதனை சுற்றுலா பயணிகள் போட்டோ மற்றும் செல்ஃபி எடுத்து ஆனந்த மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.